இதுகளுக்கு நிறைய ஆஃபர் வந்து இப்போ தற்சமயம் இருக்கு. இது மாறிட்டே இருக்கும். நாளைக்கு தான் நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஒரு 5 இயர்ஸ் இது சாஃப்ட்வேர் இருக்கும், 5 இயர்ஸ் ஏஐ இருக்கும். அதுக்கடுத்து புது ஃபியூச்சரில் கூட வேற மாதிரியெல்லாம் வந்துடும். ஏஐலே இந்த மூணு வகையெல்லாம் இருக்கு. ஜெனரிக் ஏஐ வந்து அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிலாம் வந்துட்டு இருக்கு. இதுல என்னன்னா, உலகத்திலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல் லெவலில் இன்ட்ரடக்ஷன் பண்ணது நம்ம தமிழ்நாடு தான், சரியா? அதாவது அது யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து அந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கே வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ ஃபியூச்சரில் ஏஐ உடைய ஒரு ஹப்பா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹப்பா இருக்க போகிறது நம்ம தமிழகம் தான். சரி, ஒரு பக்கம் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு நாம் எப்போ படிக்க ஆரம்பிக்கிறோம்? ஆஃப்டர்.